கமல்ஹாசனின் தக்லைஃப் திரைப்படம் வரும் ஜூன் ஐந்தாம் தேதி உலகம் முழுவதும் வெளியாகிறது. கர்நாடகாவில் அந்த படம் வெளியாகுமா என்கிற கேள்வி எழுந்துள்ளது. கர்நாடக உயர்நீதிமன்றம் கமல்ஹாசன் மன்னிப்பு கேட்டால் மட்டுமே தக்லைஃப் திரைப்படம் கர்நாடகாவில் திரையிடப்படும் என்று கூறி வரும் நிலையில் கமல்ஹாசனோ மன்னிப்பு கேட்க முடியாது என்றும் எது வந்தாலும் சண்டை செய்ய தயார் என்பது போல தற்போது புகைப்படங்களை கெத்தாக வெளியிட்டுள்ளார். இந்நிலையில் கன்னட தயாரிப்பு நிறுவனம் தயாரிப்பில் விஜய் நடித்து வரும் ஜனநாயகன் படத்தின் ரிலீஸுக்கும் கன்னட நடிகரான உபேந்திரா கூலி படத்தில் நடித்து வரும் நிலையில் அந்த படங்களை தடை செய்ய வேண்டும் என சோசியல் மீடியாவில் ரசிகர்கள் தேவையற்ற விவாதங்களை ஏற்படுத்தி வருகின்றனர். தமிழ் மொழியின் மீது கொண்ட பற்று காரணமாகவும் பக்கத்து மாநிலங்கள் எல்லாம் நம்முடைய சொந்தம் என்கிற தொனியில் கமல்ஹாசன் பேசும்போது சிவராஜ்குமாரை பார்த்து தமிழில் இருந்து பிறந்ததுதான் உங்கள் பாஷையும் என்றார். அதற்கு எதிராக கர்நாடகாவில் மிகப்பெரிய சர்ச்சை வெடித்துள்ள நிலையில் கமல்ஹாசனுக்கு ஆதரவாக ரஜினிகாந்த் மற்றும் விஜய் உள்ளிட்ட எந்தவொரு முன்னணி நடிகர்களும் குரல் கொடுக்காதது ஏன் என்கிற கேள்வியும் எழுந்துள்ளது. ஆனால் சர்ச்சைக்குரிய விஷயத்தில் பலரும் கருத்து தெரிவிக்கிறேன் என பிரச்சனையை பெரிதாக்க வேண்டாம் என்றே முன்னணி நடிகர்கள் நினைத்திருக்கலாம். தளபதி விஜயின் கடைசி படமான ஜனநாயகன் படத்துக்கு ஏற்கனவே ஏகப்பட்ட போட்டிகளை உருவாக்க முயற்சிகள் நடைபெற்று வரும் நிலையில் கமல்ஹாசன் பேசியதன் காரணமாக தக்லைஃப் படத்துக்கு எழுந்துள்ள பிரச்சனைக்கும் ஜனநாயகன் படத்துக்கும் முடிச்சு போட்டு ஜனநாயகன் படத்தை தமிழில் வெளியிட தடை விதிக்க வேண்டும் என சிலர் தேவையற்ற சர்ச்சைகளை கிளப்பி வருகின்றனர். அதேபோல் ரஜினிகாந்த் உபேந்திரா நடித்து வரும் கூலி படத்தையும் இங்கே தடை செய்ய வேண்டும் என்றும் அடுத்து ரஜினிகாந்த் நடித்து வரும் ஜெயிலர் இரண்டு படத்தில் சிவராஜ்குமார் நடித்து வரும் நிலையில் அந்த படத்தையும் தடை செய்ய வேண்டும் என சோசியல் மீடியாவில் நெட்டிசன்கள் சிலர் சண்டையை கிளப்பி வருகின்றனர். ஒரு திரைப்படம் பலரது உழைப்பில் உருவாகிறது. தனிப்பட்ட ஒரு நபரின் சொல்லோ செயலோ ஒரு படத்தை முடக்குவது என்பது சரியான விஷயம் அல்ல. அதற்கு ஆதரவாக போராடுவதும் தவறான விஷயம் அல்ல. தக்லைஃப் படத்தை பார்க்க கர்நாடகாவில் உள்ள கமல்ஹாசன் ரசிகர்கள் ஆவலுடன் காத்திருக்கும் நிலையில் விரைவில் சுமூக முடிவு எட்டும் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது.